ஜோதிட தகவல்ல நவ கிரகங்களும் ஆரோக்கியம் என்ற தலைப்பில் பேசி வருகிறேன். இந்த வரிசையில் ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் உங்களிடம் பேசி வருகிறேன். இன்றைய நாளில் உங்களிடம் கேதுவை பற்றி ஒரு சில தகவல்கள் கூற உள்ளேன். கேது என்ற கிரகம் உபகிரகமாகும், நிழல் கிரகமாகும். சர்ப்ப கிரகம், சாயா கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய கிரகங்களில் ராகு கேதுவில் கேது ஒரு முக்கிய கிரகமாகும். கேது பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பாகும். கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்னு பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்புகள் இருக்கிறது. ஒருத்தருக்கு ஆரோக்கிய குறைபாடுக்கு கேது பகவான் மிக மிக ஒரு முக்கிய கிரகமாக விளங்குகிறார். ஒருத்தர் உடம்புல வந்து வெட்டுக்காயம் ஏற்படுறது, விஷத்தால் கண்டம், அஜீரண கோளாறு, குடல் போன்ற நோய்களுக்கு கேதுதான் காரகன் ஆவார். பொதுவாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லற வாழ்க்கையில் நிம்மதி குறைவு, இல்லற வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாத நிலைகள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரியவங்களுடைய சாபத்தால் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு பய உணர்வுக்கெல்லாம் கேது பகவான் தான் மிக மிக ஒரு முக்கிய கிரகமாகும். பொதுவாக ஜோதிடத்தில் கேது வந்து ஒரு நிழல் கிரகம். அந்த கேது வந்து ஒரு ஜாதகத்துல எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டதிபதி பலமா இருந்துட்டா ஒரு சில சாதகமான பலனை தரும். கேது எந்த கிரக சேர்க்கைக்கு மிக அருகில் இருக்கோ, எந்த கிரகத்துக்கும் பக்கத்துல இருக்கோ அந்த கிரக தொடர்புடைய விஷயங்கள் சற்று பாதிக்கும். ஒரு ஜாதகத்துல சூரியன் கேது சேர்ந்திருந்தால் அப்பாவுக்கு பாதிப்பையும், சந்திரன் கேது சேர்ந்திருந்தால் அம்மாவுக்கு பாதிப்பையும், செவ்வாய் கேது சேர்க்கை பெற்று இருந்தால் ஆண்கள் என்றால் கூட பிறந்தவங்களுக்கும், பெண்கள் என்றால் செவ்வாய் கேது சேர்க்கை பெற்றால் இல்லற வாழ்க்கையில் ஒற்றுமை குறைவு பிரச்சனைகளும், சுக்கிரன் கேது சேர்க்கை பெற்று ஆண்கள் ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில ஒற்றுமை குறைவு, திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளும், சனி கேது சேர்க்கை பெற்று ஒரு ஜாதகத்தில் இருந்தால் ஆரோக்கிய குறைபாடுகளும், குரு கேது ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் புத்திர தோஷமும், அதே மாதிரி வந்து சுக்கிரன் கேது வந்து சேர்றது தப்புன்னு சொன்ன புதன் கேது சேர்ந்திருந்தால் படிப்பில் தடையும் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையானது உண்டாகும். அடுத்து குறிப்பா பார்த்தீங்கன்னா கேது வந்து எந்த கிரக சேர்க்கப்படுது, எப்படிப்பட்ட நிலையில இருக்கான்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு ஜாதகத்துல கேது பகவான் ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்தானத்துல இருந்து கேது நின்ற வீட்டதிபதி பலகீனமா இருக்கிறது அவ்வளவு சாதகமான அமைப்புன்னு சொல்ல முடியாது. கேது நின்ற வீட்டதிபதி பலமா இருந்துட்டா ஒரு நல்ல பலன் சொல்லலாம். கேது பகவான் ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியனோடு சேர்ந்து இருக்கின்ற கூடிய ஜாதக நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது உஷ்ண நோய்கள், இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், இருதயத்தில் அடைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். அது போல சந்திரன் கேது ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம், மன நிம்மதி குறைவில்லாத நிலைகள், ஒரு ஒரு மன ரீதியாக பாதிப்புகள், எதையாவது போட்டு குழப்பிக்கிறது கொள்றது, தாய்க்கு பிரச்சனைகள் தான் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும்.
ஒரு ஆணின் ஜாதகத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை பெற்றால் இரத்த சம்பந்தப்பட்ட உடம்பு பாதிப்புகள், வெட்டுக்காயம் ஏற்படுறது, ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். அது போல ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு இல்லற வாழ்க்கையில ஈடுபாடு குறைவுகள், ரகசிய உடல் உபாதைகள், ரகசிய உடல் உபாதைகள் மட்டும் காரணமாக நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். அது போல ஒரு ஜாதகத்துல சனிக்கேது சேர்க்கை பெறுறது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. சனிக்கேது சேர்க்கை பெற்று இருக்கிறவங்களுக்கு ஆயுள் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படுது, உடல் உடல் பலகீனங்கள் ஏற்படுது. எந்த ஒரு ஜாதகத்திலையும் கேது பகவான் ஒரு கிரக சேர்க்கை பெற்றிருப்பது அவ்வளவு சிறப்புன்ற ஒரு வார்த்தையை சொல்லவே முடியாது. எந்த கிரகத்தோட சேர்க்கைப்படுதோ அந்த கிரகத்துடைய காரகத்துவ ரீதியாக சற்று பாதிக்கக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையானது உண்டாகிறது. அது மட்டும் இல்லாம கேது பகவான் ஒரு ஜாதகத்துல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் கேது வந்து ஒரு ஜாதகத்துல வந்து அஞ்சாம் வீட்டுல தான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாதிப்புங்க. ஒரு ஜாதகத்துல அஞ்சுல கேது இருந்தால் வயிறு சுருங்குறது, வயிற்றுல ஏதாவது பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள், சாப்பிட முடியாத நிலைகளாம் கூட ஏற்படுது. இந்த மாதிரி இருந்தால் பாதிப்புன்னு சொல்லணும்னா எப்ப ஏற்படும்னா அந்த கேதுவோட திசை அல்லது புக்தி நடக்கும் போது தான் ஏற்படும். சரி, எல்லா நேரத்துலையும் கிடையாதுங்க. கேதுவோட திசாபுத்தி நடக்கின்ற போதுதான் அந்த பாதிப்புகளுடைய எஃபெக்ட் வந்து இருக்கும். நான் கேதுவால் இந்த மாதிரி பாதிப்புலாம் இருக்குன்னு சொன்னேன்னா எல்லா நேரத்தையும் அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும்னு சொல்ல, கேது ஒரு ஜாதகத்துல அஞ்சுல இருந்து கேதுவோட திசை அல்லது புக்தி வந்துச்சுன்னா அந்த நேரத்துல வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல எட்டுல கேது இருக்காரு, கேதுவோட திசை அல்லது புக்தி வருதுன்னா அந்த நேரத்துல ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும், ஒரு கண்டுபிடிக்க முடியாத வந்து உடம்பு பாதிப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம வந்து வயிற்று வயிறு வலி, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூட கேது பகவான் ஏற்படுத்துவார். வயிறு சுருங்கிறது, வயிற்று பிடிச்ச மாதிரி இருக்கிறது, சாப்பிட முடியாத நிலையெல்லாம் கூட கேது பகவான் ஏற்படுத்துவார். கேது என்றாலே கண்டுபிடிக்க முடியாத ஒன்றுங்க, புலப்படாத ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த புலப்படாத ஒன்றால் ஒரு நிம்மதி குறைவு ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையானது உண்டாகும். அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு வந்து குறிப்பா வந்து எந்த ஒரு நபருக்கும், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆன உடனே கேது திசை வரக்கூடாதுங்க. கல்யாணம் ஆன உடனே கேது திசை வந்தா கல்யாணத்துக்கு பிறகு அவங்க தாம்பத்தியத்துல சந்தோஷமா இருக்க வேண்டிய ஒரு ஆட்களுக்கு கேது திசை வந்தாலும், கேது நட்சத்திரத்தில் அமையப்பெற்ற கிரகங்களுடைய திசாபுத்தி வந்தாலும், கேது ஆதிக்கம் பலமா இருந்து திசாபுத்தி வந்தாலும், அதிலும் குறிப்பா ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு ரெண்டு அல்லது ஏழுல கேது இருந்து கேதுவோட திசை வந்தாலும் அவங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையில ஒரு ஈடுபாடு குறைவு, இல்லற வாழ்க்கையில ஒரு நாட்டம் இல்லாத அமைப்புகள், தா ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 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 இல்லற வாழ்க்கைன்னா தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு நாட்டம் இல்லாத நிலையெல்லாம் உண்டாகுது. ஒரு ஜாதகத்துல வந்து ஆண்கள் ஜாதகத்துல சுக்கிரனோட கேது சேர்ந்து சேர்க்கப்பெற்ற ஜாதக நேயர்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுலேயே வந்து கேது திசை வந்தாலோ அல்லது ஏழுல கேது இருந்து கேதுவோட திசை வந்தாலோ அது வந்து குடும்ப ஒற்றுமையை கண்டிப்பா பாதிக்குது. குடும்ப ஒற்றுமையை பாதிக்குதுன்னா அதுவும் ஒரு விதமான ஒரு குறைபாடு தானே உங்களுக்கு. அதை தான் வந்து சுட்டி காட்டுறேன் உங்ககிட்ட. அதே மாதிரி பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் கேது சேர்க்கை பெற்றால், ஒரு பெண்ணின் ஜாதகத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்கான்னு பாருங்க, செவ்வாய்க்கு முன்னாடி கேது இருக்கான்னு பாருங்க. ஒரு கட்டத்துல வந்து பத்து டிகிரில செவ்வாய் இருக்கான்னா செவ்வாய்க்கு முன்னாடினா ஒரு பதினோரு டிகிரிலையோ பன்னெண்டு டிகிரிலையோ ஒரு பதிமூணு டிகிரிலையோ செவ்வாய் கேது இருக்காருன்னா கண்டிப்பா அந்த பெண்ணுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு நாட்டம் என்பது இருக்காதுங்க. அதுவும் கேது திசை நடந்தா தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபாடு இருக்காது. தாம்பத்திய வாழ்க்கையில வந்து ஈடுபாடு இல்லாத நிலைகள், கல்யாண விஷயங்கள்ல ஒரு நாட்டம் இல்லாத அமைப்புகள், கல்யாணம் பண்ணிக்கிறதுல ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத நிலையெல்லாம் கூட ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையெல்லாம் உண்டாகுது. ஆண்கள் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து கேது சேர்க்கை பெறாம இருக்கிறதும், பெண்கள் ஜாதகத்துல வந்து செவ்வாய் கேது சேர்க்கை பெறாம இருக்கிறதும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆணா இருந்தாலும் சரி பெண் என்றாலும் சரி ஏழாம் அதிபதியோட கேது சேர்ந்து இருந்து ஏழாம் அதிபதிக்கு பக்கத்துல கேது இருந்து கேதுவின் திசை அல்லது புக்தி வந்து கல்யாணம் ஆன உடனே நடந்தால் அது வந்து கல்யாண வாழ்க்கையை ஏதாவது வகையில பாதிக்குது, ஏதாவது வகையில ஒரு ஒற்றுமையில்லாத நிலையில உண்டாக்குது, நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குது. அப்படிப்பட்ட நேயர்கள் அந்த தசாபுத்தி காலங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஒருத்தருக்கு லக்னத்துக்கு ஏழுலையோ ராசிக்கு ஏழுலையோ கேது இருந்து அந்த கேது திசை நடந்தால் அந்த கேது திசை வந்து கேது திசை நடந்தாலே கெடுதின்னு சொல்ல, லக்னத்துக்கு ஏழுல கேது இருந்து கேது திசை நடந்தால் அந்த கேது திசை காலத்துல அவங்களுக்கு வந்து கல்யாண வாழ்க்கை என்பது அவ்வளவு சிறப்பாக அமையாது. கல்யாணம் வந்து அமையிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அமைஞ்சாலும் உடனே பிரியக்கூடிய அமைப்பெல்லாம் கூட ஏற்படும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.